இதில் நான் எந் எவரையும் எந்த காலத்திலையும் பயங்கரவாதி என்று அழைத்தது கிடையாது. ஆனால் சில செயல்கள் பயங்கரவாத செயல்களாக இருக்கலாம். அதில் கூடுதலாக எங்களுடைய உள்நாட்டு போரிலே பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டது இலங்கை அரசாங்கம் தான். மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு சட்ட பொறுப்பு இருந்தும் அதையும் மீறி மக்களை எதிரான பயங்கரவாதத்தை நிகழ்த்தியது அவர்கள்தான். அந்த அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக அதற்கு அதை தடுப்பதற்காக வேறு வழி இல்லை என்று நினைத்து ஆயுதமேந்தி போராடுகிற போது அதிலேயும் சில செயல்கள் சர்வதேச சட்ட வரைவிலக்கத்தின்படி பயங்கரவாத செயல்கள் தான். ஆகையினாலே நாங்கள் இதனை எதை எந்த எந்த சந்தர்ப்பத்திலே இதனை எப்படி வர்ணித்து கூறுகிறோம் என்பது முக்கியமானது. நெல்சன் மண்டேலா அறுபத்தி நான்காம் ஆண்டு அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்ட போது கடைசியாக என்ன சொல்லுகிறீர்கள் என்ற அவர்களை கேட்கப்பட்டதற்கு அவர் கொடுத்த பதில் ஒரு வருடத்தை சொல்லி சொல்லுகிறார். இந்த வருடத்தில் இந்த காலகட்டத்திலே நாங்கள் சேர்ந்து சிந்தித்த போது இந்த அரச பயங்கரவாதத்தை தடுப்பதற்கு வேறு வழி இல்லை, நாங்களும் ஒரு ஆயுத போராட்டத்தை தொடங்க வேண்டும், நான் அதுக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தோம். சொல் முடிவெடுத்தோம் சொல்லிவிட்டு நீதிபதியை பார்த்து சொல்லுகிறார், இது உங்களுக்கு புரிய வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை, இது உங்களுக்கு புரியாது, ஆனால் அந்த சூழ்நிலையிலே நாங்கள் எடுத்த முடிவு அது. ஆகவே ஒரு குறித்த சூழ்நிலையிலே எடுக்கப்பட்ட முடிவு சம்பந்தமாக இருபத்தைந்து முப்பது வருடத்துக்கு பிறகு மற்றவர்கள் நாங்கள் அமர்ந்திருந்து அந்த முடிவு சரியா விளையாண்டு தீர்மானிக்க முடியாது. அது ஒரு குறித்த காலகட்டத்திலே குறித்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட முடிவு. ஆகவே அதை நான் ஒரு அளவும் வர் வர்ணித்ததில்லை. அவர்களுடைய தியாகங்கள், அதாவது அந்த முடிவை எடுத்தவர்கள் தங்களுடைய உயிரை அதற்கு பணயமாக வைத்து தான் செயற்பட்டார்கள். அப்படியான தியாகங்கள் வேறு எவரும் செய்யவில்லை. ஆனபடினாலே சரியோ பிழையோ பல வருடங்களுக்கு பின்னால் திரும்பி பார்த்து இந்த முடிவு பிழையானது என்று அரசியல் விமர்சகர்கள் எழுதலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலே அதை செய்வதற்கான துணிவும் அதற்கான அர்ப்பணிப்பும் அவர்களுக்கு இருந்தது என்பது பிரதானமான விடயம். அது எங்களுடைய மக்கள் சார்பாக அது செய்யப்பட்டது. ஆகவே என்னுடைய நிலைப்பாடு இன்றைக்கு மட்டுமில்லை, என்றைக்குமே அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. எனக்கு ஆயுதத்தில் நம்பிக்கை இல்லை. இதை நான் சொல்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சில வேளையில் நான் நினைக்கிறது, சிலர் வந்து மகாத்மா காந்தியையே ஆயுதம் தூக்க பண்ணுவார்கள் போல இருக்கும். அது அது என்ன செய்கிறது, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் அதில் நம்பிக்கை வைத்து அதில் அர்ப்பணிப்போடு செயற்பட்டவனை நான் விமர்சிக்கல ஒரு அளவு. ஏன்னால் அவன் தனக்காக அதை செய்யவில்லை, அவன் பொது நன்மைக்காக மற்றவர்களுக்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்தது. ஆகவே இந்த வேறுபாடுகள் தெளிவாக தெரிந்தால் இந்த கேள்வியே எழமாட்டாது. ஆனால் இப்படியான நுணுக்கமான சில சிந்தனைகளை கையாள முடியாதவர்கள் அஹ், மக்களுக்கும் வேணுமென்றே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக அஹ், சொல்லுகிற சில பிரச்சாரங்கள் அடிப்படை தான் இது.